வணக்கம். தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். நடிகர் விஜயின் தனது தமிழக வெற்றி கழகத்திற்காக கொடியை கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னை கட்சி அலுவலகத்தில் அறிமுகம் செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து கட்சி கொடியில் உள்ள யானை சின்னம் மற்றும் கொடியின் வடிவமைப்பு குறித்து சர்ச்சை ஏற்பட்டது. தொடர்ந்து தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் வழங்க தமிழக வெற்றி கழகம் கேட்டு வந்தது. இந்நிலையில் இன்று தமிழக வெற்றி கழகத்திற்கு அரசியல் அங்கீகாரம் வழங்கிய இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் மற்றும் மாநாடு நடத்திட அனுமதி வழங்கிய மாநில காவல்துறைக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவிக்கும் வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவன தலைவர் நடிகர் விஜய் அவர்களின் ஆணைப்படியும் பொதுச் செயலாளர் புசி என் ஆனந்த் உத்தரவின் பெயரில் நாமக்கல் கிழக்கு மாவட்டம் மாவட்ட தலைவர் ஜே ஜே செந்தில்நாதன் அவர்களின் ஆலோசனைப்படி நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி பகுதியை சேர்ந்த தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கோஷங்கள் எழுப்பி உற்சாகமாக கொண்டாடினர். நன்றி.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் உத்தரவின்படி, பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தின்படியும், நாமக்கல் கிழக்கு மாவட்ட தலைவர் ஜே ஜே செந்தில்நாதன் அவர்களின் ஆலோசனைப்படி இன்று ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராசிபுரம் பழைய பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இந்திய அரசாணையம் அளித்த அரசியல் அனுமதி அங்கீகாரத்திற்கு நன்றி தெரிவித்தும், மாநாட்டிற்கு அனுமதி அளித்த தமிழக காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்தும், பழைய பேருந்து நிலையத்தில் இனிப்புகள் கொடுத்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுடன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டோம்.